சிறப்பு பெயர்களை பற்றி வளம் வந்து கொண்டிருக்கிறேன். காயப்பட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பு பிரதர்ஸ் பட்டமங்கலம் சார்பாகவும் பட்டமங்கலம் NS Kannan Kalaivanar kabaddi குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கக்காட்டிருப்பு சாந்தமூர்த்தி நினைவாக 501 சிறப்பு பரிசு.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுங்கள் மேனியா, கருமை நிற நாயகனா, யார்?
மேலும் சிறப்பு பரிசாக ஊர்குளத்தம்பட்டி முன்னோடி குரூப் சிவா சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பரிசு நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
கப்பல் காலை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க
501 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துகிற கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க. வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
பட்டமங்கல நாடு மேலத்தரிசி நாஞ்சா கருப்பர் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரடி பற்றி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளலூர் நாடு வல்லவன் அருளோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுத்தவனை பெறுவதற்கு பட்டமங்கல நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட வெள்ளலூர் நாடு வல்லவர் துணையோடு வல்லவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை மதிப்புள்ள LED TV வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த வடத்தை பிடிச்சு
கை தட்டுங்க.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீக்கிரம்.
நடந்து முடிந்த சுற்றில்.